வணக்கம், welcome back to excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம மூணு புள்ளி சந்து புள்ளி ரெண்டில் நிறுத்துகிற ஒரு குட்டியான ஒரு கோலம் தாங்க. நாளைக்கு ஆடி செவ்வாய் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷலாக நம்ம போட்டிருக்கோம் இந்த ஸ்டார் கோலம். simple kolam தான். இதுவே நீங்கள் பெருசாக பண்ணிகிட்டே போனாலும் பெருசாக பண்ணலாம். நீங்கள் இதை வந்து பெரிய கோலமாக போடணும் அப்படின்னா அஞ்சு புள்ளி வச்சுக்கோங்க. இல்லை சின்ன கோலமாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு புள்ளி வச்சு போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய வாசலை பொறுத்து எவ்வளோ பெரிய கோலம் போடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புள்ளி வச்சுக்கோங்க. அஞ்சு புள்ளி சந்து புள்ளி மூணு நிறுத்தியும் இந்த கோலம் போடலாம். மூணு புள்ளி சந்து புள்ளி ரெண்டில் நிறுத்தியும் இந்த கோலம் போடலாம். நான் மூணு புள்ளி வச்சு தான் போட்டிருக்கேங்க. சிம்பிளான கோலம் தான். இன்னொரு கோலம் போட்டிருக்கேங்க ஆடி செவ்வாய்க்கு. இன்றைக்கி இப்போ இப்போ வந்து இது ஒன்று மட்டும் அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த கோலம் வர வாய்ப்பு இருக்கும். இன்னும் எடிட் பண்ண முடியல, அதனால் இது ஒரு கோலத்தை எடிட் பண்ணி இப்போ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வர கோலம் வந்து மயில் கோலம் வருது. மூணே புள்ளி தான் அதுவும், ஆனால் மயில் போட்டிருக்கேன். அதுவும் சூப்பராக வந்திருக்கு. அடுத்தது அந்த கோலம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த கோலத்தை பார்த்துருங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் அதுதான் வரும். சரிங்களா? இப்போ அப்படியே கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வச்சுடுங்க. லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுடுங்க. எப்படி இருந்துச்சு இந்த கோலம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாமா? நேற்று போட்ட அந்த படிக்கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தாங்க வருது. தனம் லக்ஷ்மி சிஸ்டர் தான் அழகு கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Guna அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர், கலர் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Inira அவங்க ஐடியிலேருந்து sister such such a beautiful kolam அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Chitra sister வித்தியாசமான கோலம், அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Raji Sadha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஷவரும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Geetha Shanmugam sister super super sister, very நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Eskala sister super சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Jamuna Janani sister, நான் உங்கள் கோலம் போட்டு காவி கலர் கொடுத்து அழகுபடுத்தினேன். நாளை எங்கள் வாச வீட்டு வாசலில் இந்த கோலம் போட்டு காவி கலர் கொடுத்து அழகுபடுத்துகிறேன் சகோதரி. எனக்கு காவி கலர் கொடுத்து அழகுபடுத்தினால்தான் மகிழ்ச்சியாக இருக்கும் சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Okay sister, okay, thank you, thank you so much. இந்த கோலம் காவி கலர் கொடுத்து ஒயிட் கலர் அழகோ அழகு சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததாக சவுந்தரராஜன் ராமலிங்கம் அவங்க ஐடியிலேருந்து படிக்கோலம் அருமை, சொல்வதற்கு வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பொக்கே ஸ்மைலெல்லாம் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Lali Mano அவங்க ஐடியிலேருந்து கோலம் கொள்ளை அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிம்பிள் ஹார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Vanitha sister தான் அடுத்த கமெண்ட், நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister.
சவுந்தரராஜன் ராமலிங்கம் அவங்க ஐடியிலேருந்து தான் இன்னொரு கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முந்தைய கோலம் வித்தியாசமாக சூப்பராக இருந்தது, பார்க்க கண்கோடி வேண்டும் சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you thank you so much. Amudha sister nice kolam, super super சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vijay Siva sister ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்தாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருந்தோம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து கமெண்ட் கொடுங்க. உஷா ரங்கராஜ் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Jayachitra sister தான் அடுத்த கமெண்ட். சூப்பர் கோலம் அக்கா, ரொம்ப ரொம்ப சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Arumugathai அவங்க ஐடியிலேருந்து உங்கள் கோலம் மிக மிக அருமைன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Manikandan அவங்க ஐடியிலேருந்து மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சசிவர்ணம் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Thilaga sister அடுத்த கமெண்ட். ஹாய் சிஸ்டர், என் பெயரை கமெண்டில் படித்து ரொம்ப படித்தது ரொம்ப சந்தோஷம். இப்படியே கோலம் போட்டுட்டே இருங்க, உங்களால் என் வீட்டு வாசல் அழகு பெறுகின்றன, வாழ்த்துக்கள் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தம்ஸ்அப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். தொடர்ந்து கோலம் கொடுக்குறேன், நீங்களும் உங்கள் வீட்டு வாசலை அழகுபடுத்துங்கள். ரொம்ப நன்றி. நான் போடுறதை விட நீங்கள் அழகாக போடும்போது அந்த கோலம் இன்னும் அழகாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக நான் எப்படி போட்டாலும் நான் சில இடங்களில் என்னோடய கோலமே ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஒரு பக்கம் கோலம்லாம் வரும், இல்லைன்னு சொல்லலை. அதை நீங்கள் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக உங்கள் வாசலில் போடுறீங்களோ அதுதான் உங்கள் வீட்டு வாசலை அழகுபடுத்தும். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். முத்துலக்ஷ்மி சிஸ்டர் தான் அடுத்த கமெண்ட். வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. மோகனா சிஸ்டர் உங்கள் கைவண்ணமே கைவண்ணம், எவ்வளவு அழகு, சூப்பர் பான்னு சொல்லி ஹார்ட் ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Selvam Selvam ஐடியிலேருந்து heart shower flower எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much sister. Pushpa sister தான் அடுத்த கமெண்ட். இனிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you so much. மோகனா சிஸ்டர் நிறைய கிளாப்ஸ் ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much. அடுத்த கமெண்ட் சீலா சிவா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர், வெரி நைஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Veena sister தான் அடுத்த கமெண்ட். ரொம்ப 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 அழகான கோலம், இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு இதை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. டே பை டே அவ்வளோ நல்லா வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், எக்ஸலண்ட் கோலம்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Heart shower எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much sister. Nimi Maha sister தான் அடுத்த கமெண்ட். மிகவும் அருமையாக உள்ளது, நன்றி மேம், வித்தியாசமாக உள்ளதுன்னு சொல்லி ஷவர் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much. Praveenraj அவங்க ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Pachaiyammal sister hi sister, எப்போதும் உங்கள் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much.
தர்ஷினி அவங்க ஐடியிலேருந்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nalini sister படிக்கோலம் அழகோ அழகு, காவி வெள்ளை காம்பினேஷன் சூப்பரோ சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். சாந்தி கிரீஷ் அவங்க ஐடியிலேருந்து ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Malathi sister super சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Alamelu sister தான் அடுத்த கமெண்ட். கோலம் சூப்பர், தாமரைக்கு கலர் கொடுத்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே சிஸ்டர், அடுத்தது இன்னொரு முறை போடும்போது கொடுத்துடலாம். பொதுவாக நம்ம காவி ஒயிட் மட்டும் போடும்போது ஒன்றுக்கு மட்டும் தாமரைக்கு மட்டும் பர்டிகுலராக கலர் கொடுத்தோம்னா எடுக்காதோன்னு நான் நினச்சேன். அதனால தான் நான் கொடுக்கல. எனக்கு இது மட்டும் கொடுக்கும்போது எப்படி இருக்குமோ அப்படின்னு கொடுக்காம விட்டுட்டேன். இன்னொரு நாள் அப்படி கொடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? Thank you sister, thank you so much. Jayanthi sister தான் அடுத்த கமெண்ட். நாளைக்கு இந்த கோலம் தான் போடுவேன் அக்கா, thanks அக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. போட்டிங்களா இன்றைக்கி இந்த கோலம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு? சூப்பராக கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. தேங்க்யூங்க, thank you so much. இந்த கோலம் இதோட முடிஞ்சிருச்சுங்க. சின்ன கோலம் தான், ஆனால் கமெண்ட்ஸ் இன்னும் நிறைய பெண்டிங் இருக்குது. அடுத்து நான் போடுறேன் இல்லையா, அந்த கோலத்தில் மற்ற கமெண்ட்ஸ் எல்லாமே நான் வாசிக்கிறேன். அப்படியே லைனாக குட்டியாக ஒரு ஸ்டார் போட்டுட்டு நடுவில் நான் கலர் ஃபில் பண்ணேன். நீங்கள் கலர் ஃபில் பண்ணாமல் கூட போடலாம். அப்புறம் அவுட்ருலையும் எல்லோ கொடுத்துருக்கேன். ஸ்டார் வந்து ஸ்வஸ்டிக் வந்து இன்றைக்கி எல்லோலே கொடுத்துட்டேன். சின்ன கோலம் தாங்க, ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசலில் போட்டு பாருங்கள். நீங்கள் கலர் கொடுத்து போடலாம், இல்லை கொடுக்காம போட்டிங்கனாலும் இந்த காவியில் போட்டிங்கன்னா கூட அழகாக தான் இருக்கும். அடுத்து வரது வந்து ஒயிட் அண்ட் காவியில் தான் வருது மயில் கோலம். எப்படி இருக்குது இந்த கோலன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கோலத்துக்கு காத்திருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.